ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கண்ணப்ப நாயனார் கதையில் கண்ணப்ப நாயனார் கடவுளுக்கு கரிமீனை படைச்சார், அதனால் கரிமீனை சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தப்பு இல்லைன்னு ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குதுனாலே அது தப்புன்னு தான் அர்த்தம். தப்பான விஷயத்தை தப்பு இல்லைன்னு போக போக உலகம் மாற்றும். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, கள்ளத்தொடர்பு தப்பு இல்லை, பலவந்தமாக தான் காமத்தில் ஈடுபடக்கூடாது. அது யாருடைய கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி வந்த விஷயம்தான் இதுவும். ஆனால் அவருடைய பேர் கரிமீன் நாயனார் இல்லை, கண்ணப்ப நாயனார். ஸோ ஒரு விஷயம் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், கதையெல்லாம் வருவதற்கு முன்பே சிலை உருவாக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து தியானத்தில் காட்சியில் கிடைக்கிறத வைத்து தான் கோயில் கட்டுறது, கோயிலில் இருக்கக்கூடிய சிலை. உதாரணத்துக்கு ராவணன் சீதையை கடத்திட்டு போகிற சிலை ராமாயணம் எழுதுறதுக்கு முன்னாடியே செதுக்கியாச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி ராமாயணமும் அதே மாதிரி காட்சி கிடைத்து தான் அவங்க எழுதுகிறாங்க. அதுக்கப்புறம் இதை படிச்சுட்டு அதை பார்க்கும்போது இது அங்கே இருக்குது இல்லை அப்படின்னு தோணுது. காலப்போக்கில் எது முன்னாடி வந்துச்சுன்னு தெரியாதனால இதைத்தான் அங்கே செதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ராமாயணமே உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் அந்த சிலையை மட்டும் பார்க்குறீங்க, ராமாயணமே எழுதலைப்பா யாருமே. இப்போ அந்த சிலையை பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன தோணும்? ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமாக ஒருத்தன் இழுத்துட்டு போகிறான், அவ்வளோதான் தோணும், வேறு எதுவுமே தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி தான் இந்த கண்ணப்ப நாயனார் சிலை நிறைய கோயில்களில் இருக்கும். அந்த சிலையை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியும்? கரிமீனை வச்சு படைக்கிறதெல்லாம் அந்த சிலையில் இருக்காது. கண்ணை ஒருத்தன் நோண்டிட்டு இருப்பான். சிவனுடைய அந்த லிங்கத்தில் காலை வச்சோ கையை வச்சோ, ஒரு கையால் சிவனுடைய கண்ணை மூடிட்டு இன்னொரு கையால் கத்தியை வச்சு தன்னுடைய கண்ணை நோண்டுவான். இவ்வளோ தான் தெரியும். இதை வச்சு உங்களுக்கு என்ன புரியுது? ஆனால் அதுதான் முக்கியமான மெசேஜ், அதை தான் புரிஞ்சுக்கணும். மற்றபடி கதையில் கண்ணு காது மூக்கு வச்சு வர்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அதுலேயும் ரகசியம் இருக்குது. பட் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு அதை பார்த்தோன்னே என்ன தோணும்? ஒருத்தன் கண்ணை நோண்டுறான், ஏன் நோண்டுறான், எதுக்கு கண்ணை நோண்டுறான், அப்படி என்ன நடந்துச்சு? இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால தான் கண்ணை நோண்டுறான். அதே மாதிரி அங்கே வந்து சீதையை ராவணன் கடத்திட்டு போகிறான், ஒரு பொண்ணை கடத்திட்டு போகிறான். ஏன் கடத்திட்டு போகிறான்? ரொம்ப கொடூரமானவனாக இருக்கிறான். எப்போ இது நடந்துச்சு? இப்படியெல்லாமா இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சோ? இவ்வளோதான் நமக்கு தோணும் இல்லையா? ஆனால் இந்த சிலைகளில் இருக்கிற எதுவுமே, மத வேத புஸ்தகங்களில் இருக்கக்கூடிய எந்த கதையுமே கடந்த காலத்தில் நடந்த விஷயம் கிடையாது. எதிர்காலத்தில் நடக்கிற விஷயத்தை தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது தான். அதனால தான் பைபிள், குரான் இதெல்லாம் வந்து அதில் வர அந்த கதாபாத்திரமே தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ உண்மையிலே எல்லா கோயில்கள், எல்லா மதங்களின் கதைகளுமே ஒரே ஒரு காலகட்டத்தில் நடந்த விஷயத்தைத்தான் அது கண்ணுக்கு அது மூக்கு வச்செல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பெண்களை கடத்திட்டு போகிறது, குழந்தைய கூட கடத்திட்டு போய் கற்பழிக்கிறதெல்லாம் எப்போ நடக்குது? இப்போ நடக்குது, கலியுகத்துடைய இறுதியில் நடக்குது. இந்த காலகட்டம் அந்த மாதிரி காமத்தில் மூழ்கி இருக்கிறான் மனுஷன். இந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு விஷயத்தினால தான் அந்த கோயிலில் இருக்கிற முக்கியமான அந்த மூலவருக்கு கோயில் கட்டி இருக்கிறாங்க. அப்போ அவர் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறார் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில். ஏன்னா மைக் டைசன் குத்துச்சண்டை வீரர் சொல்லுவார், நான் வளர்ந்த சூழ்நிலையில் கற்பழிக்கிறது, திருடுறது, கொலை பண்ணுறது இதெல்லாம் சர்வசாதாரணம், இது தப்புன்னே எங்களுக்கு தெரியாதுன்னார். இன்றைக்கி கலியுகமே அப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ அதில் தான் மகாபாரதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா திரௌபதியை கடத்திட்டு போவான் துரியோதனுடைய தங்கச்சி புருஷன் ஜெயத்ரதன். அதுவுமே இதே காலகட்டத்தை குறிக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இங்கே கடவுளுக்கு கரிமீனை வைத்து படைக்கிற அந்த பழக்கம் இப்போ தான் இருக்குது, குறிப்பாக இந்து மதத்தில் இல்லையா? மற்ற மதத்தில் ஆக்சுவலாக கடவுளுக்கு படைக்க கூட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்து மதத்தில் தான் படைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த படைக்கிறது கரிமீனை வைத்து படைக்கிறது அப்படிங்கிறது இப்போ வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி இந்து மதத்தில் கரிமீன் சாப்பிடக்கூட மாட்டாங்க சொல்கிறாங்க இல்லையா? பாருங்கள், சிவனே ஏற்றுக்கிட்டார் கரிமீனை. எங்கள் சிவன் கோயிலில் போய் கரிமீனை வச்சு படைங்களாம், விட்டுருவாங்களா எந்த சிவன் கோயில்லையா? ஒரு முருகன் கோயிலில் அந்த மலையில் ஏதோ ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. ஆனால் அந்த பிரச்சனை பண்ணவங்கெல்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிடாம இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவங்க இப்போ எந்த முடிவுக்கு வந்தாங்கன்னா, சாமி மட்டும் சாப்பிடக்கூடாது, நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஆசாமிகளை சாமியாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம் நடக்குது. அதனால தான் இந்து கோயில்களில் சாமி வந்து ஆடுறதாக, அங்கே ஆடுறது யார்? ஆசாமிகள் தானே ஆடுறாங்க. ஒரு காலத்தில் மனிதர்கள் சாமியாக, அதாவது கோயிலில் சாமின்னு யாரெல்லாம் வழிபடுறோமோ அப்படி மாறுறோம் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். இப்போ கண்ணப்ப நாயனார் வந்து எப்போ கரிமீன் வைக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கணும். சிவபக்தராக ஆகிறதுக்கு முன்னாடி அதை பண்ணுறார் இல்லை, அதுக்கு முன்னாடி அவர் வாழ்ந்த சூழ்நிலை அப்படி இருந்தது. அப்படிப்பட்டவருக்கு கடவுள் கிடைக்கிறாருன்னு அர்த்தம். கரிமீன் சாப்பிட சொல்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ வால்மீகி ராமாயணத்தை எழுதினவர் வால்மீகி, அவர் வழிப்பறி கொள்ளைக்காரன். அப்போ எல்லாரும் கொள்ளையடிக்கிறத ரைட்டு, கடவுள் ஏற்றுக்கிட்டாருப்பா, கொள்ளையடிக்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணலான்னு அர்த்தமா? அப்படி கீழான நிலை அடைந்த மனிதனிடத்தில் இறைவன் வருகிறார்னு அர்த்தம்.
அப்படி தான் இன்றைக்கி எல்லாருமே இருக்கிறோம் இல்லையா? வழிப்பறி கொள்ளைக்காரன் நாங்களாம் பண்ணுறது இல்லையே அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக லஞ்சம் கொடுத்து ஸ்கூலில் அல்லது காலேஜில் இடம் வாங்குறீங்கனால அது ஒரு வழிப்பறி கொள்ளை தானே. இன்னொருத்தனுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை நாம் தட்டி பறிக்கிறோம். ஸோ அதே மாதிரி பைபிளில் பார்த்தீங்கன்னா மோசஸ் கொலை பண்ணியிருப்பான். அப்போ கொலை பண்ண ஏன்னா கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணுற சட்டம் வந்து மோசஸோடைய சட்டம் தான் பெரும்பாலும். அப்போ கொலை பண்ணுறதுக்கு போதிக்குதா? ஸோ அதோடைய அர்த்தம் என்னென்னா, அந்த மாதிரி கொலைக்காரனாகவும் கொலைக்காரனாகவும் கரிமீனில் மூழ்கி கற்பழிக்கிறதுல மூழ்கி இருக்கிற மனிதன்கிட்ட இறைவன் வருகிறான். அப்படிப்பட்ட மனிதர்கள் கலியுகத்தின் இறுதியில் தான் இருக்கிறார்கள். எல்லாருமே அப்படி மாறிடுறோம். ஏன்னா இது 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கமாக இருந்தது இந்த பாரத பூமி. அங்கே வாழ்ந்தவர்கள் தான் தேவதைகள். கோயில் கட்டி கும்பிட்றோம் இல்லையா, சிவனை தவிர அத்தனை பேரும் தேவதைகள், தெய்வங்கள், அதாவது தெய்வீக குணமுடைய மனிதர்கள், சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். கடவுளை மாதிரியே பரிசுத்தமாக இருப்பாங்க. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் தான் அவங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றோம். இப்போ எங்கே போயிட்டாங்கன்னா எங்கேயும் போகல. மறுஜன்மம் எடுத்து எடுத்து இதே பூமி 2500 வருஷம் கழிச்சு நரகமாகும்போது பாவங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. காரணம், சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருப்பாங்க. ஆத்மானா உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஒருவரே ஒருவர் ஆத்மான்னு பார்க்கும் பொழுது ஆத்மா அவ்வளோ ஆனந்தமாகவும் இருக்கும். அதுக்குள்ளே எந்த அழுக்கான குணங்களும் இருக்காது, தெய்வீக குணங்கள் தான் இருக்கும். 2500 வருஷம் கழிச்சு ஆத்மான்றதை மறந்து உடலை பார்க்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த மாதிரி விகார எண்ணங்களுக்கு அடிமையாகி அதன் வசப்பட்டு நிறைய பாவம் செய்கிறாங்க. அந்த பாவம் அதிகமாக அதிகமாக தான் நம்ம அனைத்தையும் இழக்கிறோம். சொர்க்கத்திலிருந்து அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, செல்வம் போச்சு, நிம்மதி போச்சு, எங்கே பார்த்தாலும் துரோகம், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இயற்கை சீற்றம், நாடுகளுக்கு இடையில யுத்தம், துரோகம், அப்படி உலகம் மோசமாச்சு. ஆனால் இப்படி மோசமாகறதுக்கெல்லாம் முக்கியமான காரணம், முக்கியமான பாவம் எதுன்னா முதல்ல உடம்புன்னு நினைக்கிறது. அதனால் முதல்ல விழுந்தது மிக முக்கியமானது, மனிதனுடைய மிகப்பெரிய கொள்ளைக்காரன்னு சொல்லலாம், காமம். அதனால தான் காமம் மகாசத்ரு, மிகப்பெரிய எதிரின்னு கீதையில் இருக்கும். எல்லா மதத்துலேயுமே அதுதான் இருக்கும் மெயினாக. ஸோ அப்போ அதன் மூலமாக தான் வேகமாக நாம் அனைத்தையும் இழக்கிறோம். காமம்னா யாரோ ஒரு பொண்ணோட இல்லை, உங்கள் மனைவியோட உங்கள் கணவனோட இருந்தாலே ஆத்மா சக்தியை இழக்கும். அப்போ எப்படி இனவிருத்தி ஆகும்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா கலியுகத்தில் நம்ம மனநிலை கள்ள தொடர்பு ரைட்டுன்னு சொல்கிற மாதிரி காமம் ரைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் காமமே இல்லாத உலகம் சொர்க்கம். கணவனும் மனைவியும் நமக்கு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றோம். அதனால தான் அந்த கோயிலில் யாராவது சாமியார் சில்மிஷம் பண்ணால் அவ்வளோ கோபம் வருது நமக்கு. ஏன்னா அவ்வளோ பரிசுத்தமானவர்களுடைய கோயில் அது.
அப்போ அந்த கோயிலே பரிசுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறோன்னா அவர்கள் இருந்த அந்த பாரத பூமி எப்படி இருந்திருக்கும்? அதுதான் புண்ணிய பாரத பூமி. இப்போ இருக்கிறத சொல்லலை, ஆனால் கூடிய விரைவில் அப்படி ஆக போகுதுன்றதை சொல்கிறதுக்கு இந்த உலகம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலை, கலியுகத்தின் கடைசின்னு ஒரு வருடம் அடையுது பாருங்க, அந்த நேரம் இறைவன் வரார். அந்த நேரம் தான் கண்ணப்ப நாயனார் மாதிரி கரிமீனே கடவுள், கரிமீன் இல்லாமல் இருக்க முடியல, கடவுளை வணங்க போனால் கூட கரிமீன் சாப்பிட்டு போகிற அளவுக்கு ஆகிட்டோம். ஸோ அந்த மாதிரி நிலையில் இருக்கும் பொழுது தான் கடவுள் வருகிறார். மனிதர்கள் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் தவறே இல்லையோன்னு நினச்சி அதில் மூழ்கி இருக்கிற நேரத்தில் அவர் வருகிறார் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். ஆனால் இன்னும் ஒருபடி மேலே போய் அவர் கரிமீன் படைச்சது மட்டும் அங்கே நடக்கலை, கண்ணை தோன்றார். ஸோ கதைப்படி ஒரு காரணம் கொடுக்குறாங்க, லிங்கத்துக்கு ஏது கண்ணு, அது கண்ணீர் வடிக்க இல்லையா? சரி, அந்த லிங்கம் என்னன்னு கூட தெரியாது. அப்போ அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, இறைவனுக்கு இந்த கண்ணை அர்ப்பணிக்கிறார். இந்த கண்ணனால தான காமத்தில் விழுந்தேன், அதன் மூலமாக தானே அனைத்தையும் இழந்து கரிமீன் இல்லாமல் இருக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்ட அனைத்தையும் இழந்து புலனின்பத்துக்கு அடிமையாகி அப்படிப்பட்ட கண்ணே எனக்கு தேவையில்லை அப்படின்னு கண்ணை நோண்டி கொடுக்கிறார் அப்படிங்கிறது கற்பனை கதை, நிஜத்தில் நடந்தது கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அந்த கதையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது கற்பனை தான்ட்டு. எல்லா மத கதைகளும் கற்பனை கதைகளே. அது நிஜம்னு வாக்குவாதம் பண்ணுவாங்களே தவிர அதில் சொன்ன மெசேஜை விட்டுருவாங்க. அதை கண்ணப்ப நாயனார் கதையில் வந்து கரிமீன் போட்டிருக்குது அதனால் நான் சாப்பிட்றேன்றாங்க. இப்போ அதோடைய ரகசியம் சொல்கிறோம், கண்ணை நோண்டி கொடுக்கறதுக்கு காரணம், கண்ணை நோண்டி கொடுங்களாம் கடவுளுக்கு, அதை பண்ண வேண்டியது தானே. ஆனால் அது உண்மையில் கண்ணை நோண்டுறது இல்லை, கண்ணை அர்ப்பணிக்கிறோன்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த கண்களால் இறைவனை மட்டுமே பார்ப்பேன். ஏன்னா எந்த கண்ணாக இருந்தாலும் மனம் எதை பார்க்கணுன்னு விரும்புதோ அதை தான் பார்க்கும். அப்போ மனதினால் நான் சிவபெருமானையே பார்ப்பேன். அப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம் உடல் எடுப்பதற்கு முன்பு அங்கே தான் இருந்தோம். அதை தான் பரந்தாமம் அப்படின்னு இந்துக்களும் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறோம். அந்த சிவனைத்தான் அல்லாஹ் பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடல் வர்றார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக ஞானத்தை கொடுக்கிறாரு. அந்த ஞானத்தை தான் முரளி அப்படின்ட்டு எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படுது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஏன்னா BK Saravanakumar Tamil Murali நீங்கள் போட்டாலே வரும். ஸோ அப்போ கடவுள் சொல்கிறார், காமம் மகாசத்ரு, உடலை பார்க்கறதுனால தான் அது வருது, ஆத்மாவை மட்டும் பாரு.
இல்லையா? இந்த கண்களால் எதை பார்த்தாலும் பார்க்காமல் இருக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தணும். இந்த காதால் எதை கேட்டாலும் கேட்காமல் இருக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தணும். இறைவன் சொன்னதை மட்டுமே கேட்கணும், இறைவனை மட்டுமே நினைக்கணும். அப்படி நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும், அந்த பலம் வரும். அந்த பலம் வரும்போது புலனின்பத்திலிருந்து, கரிமீன்லேருந்து, இதில் இந்த கெட்ட குணங்கள்ல இருந்தாலும் புத்தி விலக ஆரம்பிக்கும். அதற்கான சக்தி கிடைக்கும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானம், அந்த முரளியும் தினம் தினம் கேட்கணும். ஆக்சுவலாக கண்ணப்ப நாயனார் கதையில் சொன்ன அந்த மெசேஜ் பைபிளில் இயேசு சொல்லுவார், உன்னுடைய இடது கண் இடரல் உண்டாக்கினால், அதாவது சலனமானால், அதை பிடுங்கி நெருப்பில் போடு. நாளைக்கு நரகத்தியில் ஒட்டுமொத்த உடம்பும் எரியறதுக்கு பதில் உன் அங்கத்தின் ஒரு, அதாவது உன் உடலின் ஒரு அங்கத்தை இழப்பது நலமாக இருக்கும்னு இருக்கும். அதுதான் அதோடைய மெசேஜ். பாவம் பண்ணாதீங்கன்ட்டு. பாவம் செய்து கொண்டிருந்தவன் அனைத்தையும் கரிமீனை கூட விட முடியாதவன் இந்த கண்ணுனால் பார்க்குற அனைத்தையும், அப்படின்னு அர்த்தம் ஒட்டுமொத்த உலகத்தையும் அர்ப்பணிக்கிறான்னு அர்த்தம். எவ்வளோ அற்புதமான செய்தி. ஆனால் அதை மனிதர்கள் எப்படி மோசமாக ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.